நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மை வாழ வைக்கும், நம்ம தொழிலுக்கு உதவும் அனைத்து கருவிகளுக்கும் நன்றி சொல்லி அவற்றை தெய்வமாக நினைத்து வணங்கும் திருநாள் இது. இது வெறும் கடப்பாரை, வாள், கோடாரியை வணங்குவது மட்டுமல்ல. நமது பேனா, கம்ப்யூட்டர், கேமரா, நம் வீட்டின் வாகனம், ஏன் நம்மை உருவாக்கிய இந்த உடல் கூட ஒரு கருவிதான். இந்த நாளில் கருவிகளை வணங்கினால் அது நம்ம தொழிலில் உள்ள கஷ்டங்களை நீக்கி மேலும் மேலும் வெற்றியை கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. இது நம்மை உயர்த்தும் சக்தியை வேலையில் பார்க்கும் நல்ல எண்ணமாகும். இந்த ஆண்டு நவராத்திரி விழா செப்டம்பர் 22ஆம் தேதியன்று துவங்கி அக்டோபர் 1 தேதி வரையிலான 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. 10வது நாளில் சரஸ்வதி பூஜையும் 11ஆம் நாளில் விஜயதசமி திருநாளும் கொண்டாடப்படுவதால் பக்தர்கள் குழப்பமடைந்துள்ளனர். ஏன் இந்த மாற்றம்? தவறாக நாட்கள் கணக்கிடப்பட்டு விட்டதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. நவராத்திரி 9 நாட்கள் கொண்ட பண்டிகையாக இருந்தாலும் சில ஆண்டுகள் அபூர்வமாக நவராத்திரி 10 நாட்கள் வருவது உண்டு. இதற்கு காரணம் திதிகள் அந்த நாளில் தாமதமாக துவங்குவது ஆகும். அதாவது நவமி திதியில் சரஸ்வதி பூஜையும் தசமி திதியில் விஜயதசமி திருநாளும் கொண்டாடப்பட வேண்டும் என்பது நியதி. அதன் அடிப்படையில் பார்த்தால் செப்டம்பர் 30 தேதி பகல் 2:52 வரை அஷ்டமி திதி உள்ளது. அதனால் இந்த நாளை துர்காஷ்டமி நாளாகவே கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். செப்டம்பர் 30 தேதி பகல் 2:53 பிறகுதான் நவமி திதி துவங்குகிறது. அதனால் அக்டோபர் 1 தேதிதான் சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட உள்ளது. அக்டோபர் 1 தேதி மாலை 3:34 துவங்கி அக்டோபர் 2ஆம் தேதி மாலை 3:45 தசமி திதி உள்ளது. இந்த நாளில்தான் விஜயதசமி வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். இதனால் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை வழிபாட்டினை செய்பவர்கள் அக்டோபர் 1ஆம் தேதியும் விஜயதசமி வழிபாடு மற்றும் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்பவர்கள் அக்டோபர் 2ஆம் தேதியும் செய்வது மிகவும் சிறப்பானதாகும்.
ஒவ்வொரு வருஷமும் நவராத்திரி முடிவில் சரஸ்வதி பூஜை என்று புத்தகங்கள் மற்றும் ஆயுதங்களை வச்சு சரஸ்வதி தேவியை வழிபடுவோம். அதுக்கு அடுத்த நாள் விஜயதசமி அன்னைக்கு வீரத்திற்கு அதிபதியான பார்வதி தேவியை வழிபட்டு தொழிலையும் கல்வியையும் தொடங்குவோம். எதனால ஆயுதங்களையும் புத்தகங்களையும் வச்சு பூஜை செஞ்சு அடுத்த நாள் அதை எடுத்து தொழிலை தொடங்குறோம்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி உருவான பின்னணி புராண வரலாறு என்ன? எல்லா கடவுள்களும் பூமியில் அவதாரம் எடுத்து பிறந்த மாதிரியே சரஸ்வதியும் பிரம்மதேவருமே பூலோகத்தில் பிறந்திருக்காங்க. அவங்க என்ன ஆனாங்க? சரஸ்வதி பூஜைக்கு பிரசித்தி பெற்ற கூத்தனூர் பூந்தோட்டம் சரஸ்வதி கோவிலோட வரலாறு என்னன்னு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி திருநாளை போற்றும் வகையில் இந்த வீடியோல ஓம் சரஸ்வதி தாயே போற்றி, ஓம் துர்கா தேவியே போற்றின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஒரு மனிதனின் வளர்ச்சிக்கு உடல் வலிமையும் செல்வமும் அறிவு வளமும் அவசியம். அதை வெளிப்படுத்த உடல் வலிமையின் சக்தியாக துர்கா தேவியையும், வாழ்க்கைக்கு தேவையான செல்வத்தை கொடுக்கும் சக்தியாக ஸ்ரீ மகாலட்சுமியையும், அறிவையும் ஆற்றலையும் கொடுக்கும் கல்வியின் தேவதையாக ஸ்ரீ சரஸ்வதி தேவியையும் நாம் வழிபட்டு அந்த தேவியரின் அருள் பெற்று வலிமை, செல்வம், கல்வி ஆகிய மூன்றினையும் பெறுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பண்டிகை தான் நவராத்திரி, சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி. கல்விக்குரிய சரஸ்வதி தேவியையும், செல்வத்திற்குரிய லட்சுமி தேவியையும், வீரத்திற்குரிய பார்வதி தேவியையும் போற்று வணங்கும் பண்டிகையாக நாடு முழுவதும் உற்சாகமாகவும் பக்தி பெருக்குடனும் இந்த நவராத்திரி விழா கொண்டாடப்படுது. முப்பெரும் தேவியரையும் 9 நாட்கள் வழிபடுவதே நவராத்திரி. முதல் 3 நாட்கள் சக்திக்கு உரியதாகவும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமி தேவிக்கு உரியதாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்கு உரியதாகவும் கொண்டாடப்படுது. சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை இந்த வருஷம் அக்டோபர் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. நவராத்திரி விழாவின் நிறைவாக வருவதே சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி திருநாள். நவராத்திரி விழாவின் நிறைவு நாளான 10வது நாள் தமிழகத்தில் விஜயதசமியாகவும், கர்நாடகா போன்ற பிற மாநிலங்களில், வட மாநிலங்களிலும் இது தசரா என்ற பெயரில் 10 நாட்கள் பண்டிகையாக கொண்டாடப்படுது. பிரம்மதேவரின் துணைவியாக இருப்பவள்தான் சரஸ்வதி. பார்க்கடலில் வெண் தாமரையோடும் வேதச் சுவடிகளோடும் தோன்றிய கலைமகளே பிரம்மனை முதலில் பூஜித்து தனக்கு இணையாக்கி கொண்டார் அப்படின்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. கல்வி கலைகளின் நாயகியான சரஸ்வதியின் பெருமைகளை பலவாறு கூறுகிறது சரஸ்வதி மகாத்மியம் அப்படிங்கிற ஒரு நூல். அஞ்ஞான இருளை நீக்கும் இந்த தேவி 8 வடிவங்கள் கொண்டு அன்பர்களை காக்கிறாள் என்று தாரா பூஜைங்கிற சாஸ்திரம் கூறுது. வாகீஸ்வரி, சித்ரேஸ்வரி, துளஜா, ஷியாமலா, கீர்த்தீஸ்வரி, நீல சரஸ்வதி, கிணி சரஸ்வதி, அந்தரிக சரஸ்வதி, கட சரஸ்வதி என 8 சரஸ்வதி வடிவங்கள் 8 வித குணங்களை அளிப்பதாகவும் இருக்குது. கல்வி அறிவை தந்து நம்மை வல்லவர்களாக்கும் சக்தி படைத்தவள் சரஸ்வதி தேவி. கலைவாணியான சரஸ்வதி தேவியை பிரதானமாக கருதி ஆராதனை செய்து வணங்கும் நாள்தான் சரஸ்வதி பூஜை. நாவிற்கரசி, கல்விக்கரசி, கலைவாணி என பல பெயர்களில் போற்றப்படும் சரஸ்வதி தேவியின் மகிமையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். சரஸ் அப்படின்னா நீர் மற்றும் ஒளி ஆகியவற்றை தடையின்றி வழங்குபவள் என்று பொருள். கல்வியை வற்றாத ஊற்றாகவும் ஞான ஒளியாகவும் அள்ளித் தருபவளே சரஸ்வதி. சரஸ்வதியின் கையில் இருக்கும் வீணையின் பெயர் கச்சபி. இது சிவபெருமானால் உருவாக்கப்பட்டு சரஸ்வதி தேவிக்கு வழங்கப்பட்டிருக்கு.
வீணை தட்சிணாமூர்த்தியாக இருந்து நாரதர் முதலானவர்களுக்கு இசை நுணுக்கங்களை உபதேசித்த பிறகு தனது சகோதரியான கலைவாணிக்கு அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. கலைமகளாம் சரஸ்வதியை ஒவ்வொரு வீட்டிலும் படம் வைத்தோ விக்கிரகம் வைத்தோ வணங்கலாம். அதே வேளையில் அலுவலகங்களில் கல்விக்கு பதிலாக தொழிலை மூலதனமாக வைத்து ஆயுத பூஜை செய்து வணங்கி வரோம். உயிர் உள்ளவற்றிலும் உயிரற்ற பொருட்களிலும் நீக்கமற இருப்பவள். அதனாலதான் ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையுடன் கொண்டாடுகிறோம். கல்வியுடன் கலைகளுக்கும் உரியவள் சரஸ்வதி. கல்வி கலைகளில் தேர்ச்சி, ஞானம், நினைவாற்றல் போன்றவை வேண்டி கலைமகளை பிரார்த்திக்கும் திருநாள் தான் சரஸ்வதி பூஜை. கல்வியும் நாம் செய்யும் தொழிலுமே நம்மை வாழ வைக்கும் தெய்வங்கள் என்பதை உணர்ந்து அவற்றையும் கடவுளாக கருதி வழிபடுவதே இதோட ஐதீகம். ஆயுதம் போற்றும் ஆயுத பூஜை. ஆயுதம் என்பதன் உண்மையான பயனை உணர்த்தத்தான் ஆயுத பூஜை கொண்டாடப்படுது. உயிர் பொருட்கள் உயிரற்ற பொருட்கள் அனைத்திலும் நீக்கமர இறை பொருள் நிறைஞ்சிருக்கு. வாழ்வில் நம் உயர்வுக்கு உதவும் ஆயுதங்களை போற்றும் விதம் அவற்றையும் இறைபொருளாக பாவித்து வணங்குவதே ஆயுத பூஜை. இதுவரை தொழில் சிறப்பாக நடந்ததற்கு கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் இனி சிறப்பாக நடப்பதற்கு அருள் வேண்டி வகையிலும் இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. சரஸ்வதி வைரத்தின் அழகு, அமைதி பார்வையுடன் அழகாக பிரகாசிக்கிறாள். கல்வியின் தெய்வம் பிரம்ம பிரியை, ஞானசக்தி என்றும் அழைக்கப்படுகிறாள். சரஸ்வதியை ஆற்றங்கரை சொற்கிழத்தி என்று தமிழ் நூல்கள் குறிப்பிடுகின்றன. அறிவே ஞானமே மனிதனின் ஆயுதம். ஞானம், அறிவு இவற்றின் பொது வடிவம் சரஸ்வதி. அறிவும் ஞானமும் உறுதியானது. நம்முடனே வருவதும் அன்னத்தினை வாகனமாக கொண்டும் சரஸ்வதியினை நாம் பார்க்கிறோம். அன்னம் பாலினையும் நீரினையும் பிரித்து பாலினை மட்டும் எடுத்துக்கொள்வது போல் நாம் ஞானத்தினை எடுத்துக்கொண்டு அகஞானத்தினை நீக்க வேண்டும். நமது பணி, தொழில், வியாபாரத்திற்கு உதவும் கருவிகள், இயந்திரங்கள், கம்ப்யூட்டர், அக்கவுண்ட்ஸ் போன்ற புத்தகங்களுக்கு சந்தன குங்குமம் வைத்து மாலையிட்டு அலுவலகங்களில் பூஜை நடத்தப்படும். தொழிலையும் தொழிலாளர்களையும் போற்றும் இந்த பண்டிகை இந்தியாவில் காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வருது. அடுத்து திருவாரூர் மாவட்டம் கூத்தனூர் அருகே பூந்தோட்டம் கிராமத்தில் அமைந்திருக்கும் சரஸ்வதி கோவில் மிகவும் பிரபலமான ஒரு கோவில். இந்த கோவிலை இரண்டாம் ராஜராஜ சோழன் ஒட்டக்கூத்தருக்கு தானமாக வழங்கியதாக வரலாறும் உண்டு. இந்த கோவில்ல வெகு விமர்சையாக ஒவ்வொரு வருஷமும் சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுது. இந்த கோவிலோட புராண வரலாற்றில்தான் சரஸ்வதி தேவியும் பிரம்மதேவருமே மானிட அவதாரம் எடுத்து பூலோகத்தில் பிறந்திருக்காங்க. அது என்ன கதைன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்தில் அமைந்துள்ள ஊர் பூந்தோட்டம். இந்த ஊரில் கலைகளுக்கு அதிபதியாய் விளங்குகின்ற சரஸ்வதி அம்மன் திருத்தலம் அமைஞ்சிருக்கு. புராண காலத்தில் அம்பாள்புரி என்றும் பூந்தோட்டம் என்றும் அழைக்கப்பட்ட இந்த ஊர் பிற்காலத்தில் இரண்டாம் ராஜராஜ சோழன் தன்னுடைய அவைப்புலவர் ஒட்டக்கூத்தருக்கு தானமாக வழங்கியதால் கூத்தனூர் அப்படிங்கிற பெயர் ஏற்பட்டிருக்கு.
இங்கே சரஸ்வதி தேவி கன்னி சரஸ்வதியாக வீற்றிருந்து தன்னை தரிசித்து வழிபடும் பக்தர்களுக்கு கல்வி செல்வத்தை அள்ளி வழங்கி அருள் புரிகிறாள். சரஸ்வதி தேவி இங்கே கன்னி சரஸ்வதியாக கோயில் கொண்டதன் பின்னணியில் ஒரு வரலாறும் கூறப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். பிரம்மதேவரும் சரஸ்வதி தேவியும் சத்தியலோகத்தில் இருந்தபடி அனைவருக்கும் அருள் பாலித்து வந்திருக்காங்க. அப்போ சரஸ்வதி தேவிக்கு எல்லாருக்கும் கல்வியும் ஞானமும் வழங்குற நம்ம தான் உயர்ந்தவள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கு. சரஸ்வதியோட எண்ணத்தை தெரிஞ்சுக்கிட்ட பிரம்மதேவர் படைப்பு தொழில் செய்வதால் நான் தானே பெரியவன் அப்படின்னு வாதிட்டிருக்காரு. முடிவில் இருவரும் ஒருவரை ஒருவர் சபித்துக் கொண்டனர். அதன்படி அவர்கள் இருவரும் சோழ நாட்டில் புண்ணிய கீர்த்தி மற்றும் சோபனை ஆகியோருக்கு பகுகாந்தன், சிரத்தை என்ற குழந்தைகளா பிறந்திருக்காங்க. ரெண்டு பேரும் திருமண வயதை அடைந்தவுடன் பெற்றோர் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்ற வரனை தேடி இருக்காங்க. அப்பதான் இவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க யாருங்கிற விவரமே தெரிய வந்திருக்கு. ஒரு தாயின் வயிற்றில் குழந்தைகளாக பிறந்து சகோதர முறையில் இருப்பதால் திருமணம் செய்து கொண்டு ஊராரின் கேலிக்கு ஆளாக விரும்பவில்லை. எனவே இருவரும் சிவபெருமானை பணிந்து வணங்கி தங்களின் இக்கட்டான நிலையை கூறியிருக்காங்க. இந்த தர்ம சங்கடத்திலிருந்து எப்படி விடுபடுவது என்று ஆலோசனையும் கேட்டிருக்காங்க. சகோதர முறையில் உள்ள நீங்கள் திருமணம் செய்து கொள்வது முறையில்லை. சரஸ்வதி மட்டும் இங்கே கன்னியாக இருந்து வழிபடும் பக்தர்களுக்கு கல்வி செல்வத்தை வழங்கட்டும் அப்படின்னு சிவபெருமான் கூறி அந்த இடத்தை விட்டு மறைஞ்சிருக்காரு. அதன்படி சரஸ்வதி தேவி இங்கே கன்னி சரஸ்வதியாக கோவில் கொண்டு அமர்ந்திருக்காங்க. தமிழகத்தில் சரஸ்வதிக்கான தனி கோவில் இந்த ஊர்ல இருக்குது. கருவறையில் சரஸ்வதி தேவி வெண்ணிற ஆடை உடுத்தியவளாக வெண் தாமரை மலரில் பத்மாசனத்தில் வீற்றிருப்பாள். வலது மேற்கரத்தில் அட்சமாலை ஏந்தி, வலது கீழ்கரத்தில் சின்முத்திரை காட்டி, இடது மேல்கரத்தில் அமிர்த கலசம் ஏந்தி, இடது கீழ்கரத்தில் புத்தகமும் கொண்டு எழிலார்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருவாள். அதே போல வாணியம்பாடியில் உள்ள ஸ்ரீ அதிதீஸ்வரர் சரஸ்வதி கோவிலும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு சரஸ்வதி கோவில். ஆயுத பூஜைக்கு மறுநாள் விஜயதசமி. அன்று மறு பூஜை செய்து தொழில் தொடங்கினால் அந்த வருடம் முழுவதும் தொழில் நிலை சிறப்படைந்து நன்றாக செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம். கல்வி, கலைகள் என இந்த நாளில் எது தொடங்கினாலும் ஜபமாக முடியும் என்பது நம்பிக்கை. மழலை குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்கும் பாட்டு, இசைக்கருவிகள் பயிற்சி, நடன பயிற்சி, பிற மொழி பயிற்சி, புதிதாக ஒரு தொழிலை கற்றுக்கொள்வது ஆகியவற்றை இந்த நாளில் தொடங்கினால் சரஸ்வதி தேவியின் அருள் பரிபூரணமா கிடைக்கும். அன்றைய தினம் குழந்தைகளின் கைப்பிடித்து பரப்பி வைத்திருக்கும் நெல்லில் ஆ என்று எழுத கற்றுக் கொடுப்பது வித்யாரம்பம்னு அழைக்கப்படுது. திருவாரூர் மாவட்டம் கூத்தனூரில் குடிகொண்டிருக்கும் சரஸ்வதி தேவியை ஏராளமானோர் சென்று வழிபட்டு குழந்தைகளுக்கு எழுத கற்றுக் கொடுப்பது வாடிக்கை. இதன் மூலம் குழந்தைகளின் கல்வி வளம் பெருகும் அப்படிங்கிறதும் ஐதீகமாயிருக்கு. தீயவை அழிந்து நல்லவை வெற்றி பெற்ற நாளாக விஜயதசமி கொண்டாடப்படுது. மகிஷாசுரனை அழிக்க தேவியானவள் துர்க்கை வடிவம் எடுத்தாள். 9 நாட்கள் நீடித்த போர் விஜயதசமி என்று முடிவுக்கு வந்தது. தீய சக்தியான மகிஷாசுரனை துர்காதேவி வதம் செய்தாள். நல்ல சக்தியின் வெற்றி திருவிழாவாக விஜயதசமி கொண்டாடப்படுகிறது.
இந்த நாளில் அன்னை துர்கா தேவியை வேண்டி எந்த செயலையும் தொடங்கினால் தீமைகள் விலகி நலங்களும் வளங்களும் சேரும் என்பது நம்பிக்கை.
இந்து மதத்தின் மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மதேவர் தன்னோட சொந்த மகளையே திருமணம் செஞ்சுக்கிட்டார்னு சொல்றாங்களே, உண்மையான நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். பிரம்மாவை படைச்சது விஷ்ணுவா இல்ல சிவனாங்கிறத பத்தியும், 5 தலை உள்ள பிரம்மாவை ஏன் சிவபெருமான் ஒரு தலையை பிரிச்செடுத்து நான்முக பிரம்மனா ஆக்குனாரு, சிவன் விஷ்ணுவை வழிபடுற அளவுக்கு ஏன் பிரம்மாவை அதிக கோவில் கட்டி வழிபடலைன்னு சரஸ்வதி மற்றும் பிரம்மாவை பத்தி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். விஷ்ணுவோட தொப்புள்ள இருந்து வர தாமரை மலரில் தான் பிரம்மா பிறந்தார்னு விஷ்ணு புராணத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அதனால பிரம்மாவோட தந்தை விஷ்ணுன்னு சொல்றாங்க. ஏற்கனவே விஷ்ணு தான் பரமாத்மாவான முழுமுதற் கடவுள். தன்னோட இடது பாதையில இருந்து சிவனையும் வலது பக்கத்துல இருந்து பிரம்மனையும் படைச்சார்னு ஒரு ஸ்டோரி இருக்கு. சிவ புராணத்தை படிச்சீங்கன்னா சிவன் சுயம்புவா உருவானவர், அவர் தான் முழு முதல் கடவுள். அதனாலதான் அவரை ஆதிசங்கரர்னு சொல்றோம். சிவனோட உடம்புல இடது பகுதியில இருந்து திருமாலையும் வலது பாதையில இருந்து பிரம்மனையும் படைச்சார்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தேவி புராணத்தை படிச்சு பாத்தீங்கன்னா சக்தி தான் உலகத்தை படைச்சாங்க. அவங்க தான் சிவன், பிரம்மா, விஷ்ணுன்னு 3 பேரையும் படைச்சதா சொல்லியிருப்பாங்க. பிரம்மனுக்கு படைக்கிற தொழிலையும் விஷ்ணு காக்கவும் சிவன் தப்பு செய்யறவங்களை அழிக்கவும் படைக்கப்பட்டிருக்காங்க. தேவி தான் சிவனுக்கு சூலாயுதத்தையும் விஷ்ணுவுக்கு சுதர்சன சக்கரம்னு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை கொடுத்திருக்காங்க. பிரம்மாவுக்கு எந்த ஆயுதமும் கொடுக்கல. பிரம்மா கவலையோட அன்னை கிட்ட போய் அவங்க 2 பேருக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதத்தை கொடுத்திருக்கீங்க, எனக்கு மட்டும் ஏன் எந்த ஆயுதமும் கொடுக்கலன்னு கேக்குறாரு. அதுக்கு தேவி, உன்னோட தொழில் படைக்கிறது மட்டும்தான், காக்கும் அழிக்கும் தொழில் பாக்குறதால அவங்களுக்கு ஆயுதம் தேவைப்படும்னு சொல்லியிருக்காங்க. சரி, என்னையே ஏதாச்சும் ஒரு அரக்கன் தாக்க வந்தா நான் என்ன பண்றதுன்னு கேக்குறாரு பிரம்மன். அதுக்கு நீ கண்ணை மூடி விஷ்ணுவை கூப்பிடு, உன்னை காக்குற பொறுப்பும் அவருக்கு இருக்கு, விஷ்ணு பகவான் உன்னை வந்து காப்பாத்துவார்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் பிரம்மா எல்லாத்துக்கும் விஷ்ணுவை வழிபட்டிருக்காரு, எல்லா உதவியும் விஷ்ணு கிட்ட கேட்டிருக்காரு. இந்த தகவல் நீங்க தேவி புராணத்தை படிச்சா தெரிஞ்சுக்கலாம். பிரம்மா தங்க முட்டையில இருந்து பிறந்தார்னும் அவர் தான் தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள்னு எல்லாரையும் படைச்சாரு. பிரம்மன் தன்னோட மகள் சரஸ்வதியே திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு தப்பான செய்தியை பரப்பிட்டு வராங்க. கேட்டா பிரம்மா தான் சரஸ்வதி தேவியை படைச்சாரு, அப்புறம் மனிதர்கள் படைக்க உதவியா இருக்க சரஸ்வதி தேவியை திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. அவர் படைச்சனால அவங்க பிரம்மனோட மகள்னு ஒரு தகவல் சொல்லுவாங்க. ஆனா அரக்கர்களும் தேவர்களும் பாற்கடலை கடையும் போது நிறைய சக்தி வாய்ந்த அதிசய பொருட்கள் உருவானுச்சு. அதுல இருந்துதான் லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் படைக்கப்பட்டாங்க. அப்போ லக்ஷ்மி தேவியை விஷ்ணு பகவானும் சரஸ்வதி தேவியை பிரம்மனும் திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு ஒரு தகவலும், பிரம்மா தன்னோட மனதில் தோன்றிய 4 மகன்களும் இல்லற வாழ்க்கை வேணாம்னு சந்நியாசம் போனதுனால அடுத்த தலைமுறையும் உருவாகல. அப்பதான் தன்னோட உடம்புல இருந்து சரஸ்வதி தேவியை படைச்சாரு. பிரம்மனும் சரஸ்வதி தேவியும் இணைஞ்சு மனுவை படைச்சாங்க. மனுவோட வம்சத்துல இருந்து வந்தனாலதான் நம்மள மனுஷன், மனித இனம்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தையெல்லாம் மறந்துட்டு தப்பா இருக்கிறத மட்டும்தான் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்தை என்ன சொல்லி கிண்டல் செய்யலாம்னு தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க.
அதனால ஹிந்து மதத்துல பிரம்மன் தன்னோட சொந்த பொண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாருனும், இஸ்லாமிய மதத்தின்படி முகமது நபி தன்னோட மருமகளையே திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு தப்பான தகவல்களை எல்லாரும் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. மத்த மதத்து கடவுளையும் இறை தூதரையும் தப்பா பேசுறதுல அவங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம் போல. ஹிந்து புராணங்களின்படி பிரம்மா தான் பூமியையும் மற்ற எல்லா உயிரினங்களையும் படைச்சாரு. எல்லா ஹிந்து மத கடவுள்கிட்டையும் கையில ஒவ்வொரு ஆயுதம் இருக்கும். ஆனா நம்ம பிரம்மதேவன் கிட்ட 4 கைகள் இருந்தும் எந்த ஆயுதமும் இருக்காது. ஒரு கையில கமண்டலமும் இன்னொரு கையில வேதங்களும் இருக்கும். முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். சாந்த சொரூபமாகவும் அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாவும் இருப்பாரு. நம்ம ஏதாச்சும் ஒரு முடிவெடுக்க முடியாம மனசு அலை பாஞ்சிட்டு இருக்கும் போது பிரம்மனை வழிபட்டா தெளிவான முடிவும் மன நிம்மதியும் கிடைக்கும்னு சொல்றாங்க. சரஸ்வதி கல்வி அறிவுக்கும் பேச்சு திறமைக்கும் சொந்தக்காரவங்க. நல்லா பேச்சு வரணும், கல்வியில சிறந்து விளங்கணும்னா சரஸ்வதி தேவியை வழிபடலாம். 5 தலை உள்ள பிரம்மாவை ஏன் சிவபெருமான் ஒரு தலையை பெயர்த்தெடுத்ததுக்கு சரஸ்வதி தேவியை திருமணம் செஞ்சுக்கிட்டது ஒரு காரணமா சொல்றாங்க. சரஸ்வதி தேவி மேல மோகம் வந்து பிரம்மன் எல்லா நேரத்திலையும் கண்காணிச்சுட்டே இருந்ததாகவும் அதை பிடிக்காம சரஸ்வதி தேவி 4 திசையும் ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. 4 திசையும் பார்க்க முகம் இருந்ததால சரஸ்வதி தேவியை ஈஸியா கண்டுபிடிச்சு பின்தொடர்ந்து போயிருக்காரு. வானத்துல ஒளிஞ்சுக்கலாம்னு மேகத்துல மறைஞ்சிருக்காங்க. தன்னோட ஆணவம் மோகத்தினால பிரம்மாவுக்கு மேலுலகத்தை பாக்குற மாதிரி 5வதா ஒரு தலை உருவாகி இருக்கு. சரஸ்வதி வானத்துல இருக்கதையும் கண்டுபிடிச்சு பின்தொடர்ந்திருக்காரு. சரஸ்வதி தேவி கடைசியா நடந்த விஷயத்தையெல்லாம் சிவன் கிட்ட சொல்லி முறையிட்ட போது பிரம்மாவோட மோகத்துக்கும் ஆணவத்துக்கும் காரணமான இந்த 5வது தலைதான்னு தெரிஞ்சு அந்த தலையை வெட்டி எடுத்திருக்காரு சிவன். பிரம்மாவை விட விஷ்ணு சக்தி வாய்ந்தவர். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு தாயோட வயித்துல கரு உருவானதும் பிரம்மாவோட வேலை முடிஞ்சிடுது. ஆனா பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் இடைப்பட்ட காலத்தை விஷ்ணு பகவான் தான் நம்மளை காப்பாத்துறாரு. தர்மத்தை நிலைநாட்ட பெருமளவு வேலை செய்யறாரு. அதனாலதான் பிரம்மாவை விட விஷ்ணு பெரியவர்னு சொல்றாங்க. விஷ்ணுவோட வயித்துல இருந்த பிரம்மா தன்னோட ஆணவத்தினால 5வதா ஒரு தலையை உருவாக்கி இருக்காரு. இந்த பிரபஞ்சத்துல நான் தான் சிறந்தவன், வேற யாரும் என்னை விட சிறந்தவன் கிடையாதுன்னு நினைச்சுக்கிட்டு விஷ்ணுவுக்கு மரியாதை செலுத்தாம சண்டை போட்டிருக்காரு. உங்களை விட நான் தான் பெரியவன், நான் படைச்ச மனிதர்களை தான் நீங்க காப்பாத்துறீங்கன்னு சொல்லியிருக்காரு. உன்னை படைச்சதே நான் தான்னு விஷ்ணு சொல்லியிருக்காரு. 2 பேரும் நான் தான் பெரியவன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ என்னப்பா சத்தம்னு சிவபெருமான் வந்திருக்காரு. உங்க சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன், என்னோட அடியையும் முடியையும் யாரு கண்டுபிடிச்சு சொல்றீங்களோ அவங்க தான் முதன்மையானவர்னு சொல்லியிருக்காரு. விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து சிவனோட அடியை தெரிஞ்சுக்க பாதாள லோகம் வரைக்கும் போய் பார்க்கறாரு. பிரம்மதேவர் தன்னோட வாகனமான அன்னப்பறவையை பயன்படுத்தி வானத்துல பறந்து சிவனோட முடிய பார்க்க போறாரு. சிவனுக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாதுங்கிறதால 2 பேர்னாலையுமே கண்டுபிடிக்க முடியாம போகுது. விஷ்ணு என்னால கண்டுபிடிக்க முடியலன்னு ஒத்துப்பாரு. ஆனா பிரம்மன் நான் சிவனோட முடிய பார்த்துட்டேன்னு போய் சொல்வாரு. அதனாலதான் பிரம்மாவுக்கு பூலோகத்துல கோவில் இல்லைன்னு ஒரு தலைய சிவபெருமான் வெட்டிட்டாருன்னு சொல்றாங்க. தோத்து போன 2 பேரும் எங்களை விட சிவபெருமானே நீங்க தான் சிறந்தவர்னு சொல்லி சிவன் கிட்ட 2 பேரும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
அடுத்து சரஸ்வதி தேவி எப்படி நதியா அவதாரம் எடுத்தாங்கன்னு பார்க்கலாம். பிரம்மன் ஒரு முறை கண்ணை மூடி தூங்கிட்டு இருந்தப்போ அவரோட படைப்பு தொழில்ல நிறைய தவறுகள் நடந்திருக்கு. அதனால பூமியில யாரோ அமைதி இல்லாம சண்டை சச்சரவுகள்னு இருந்திருக்காங்க. தன்னோட தப்பை எப்படி சரி செய்யறதுன்னு விஷ்ணு பகவான் கிட்ட கேட்டப்போ, பூலோகத்துல 1000 அஸ்வமேத யாகம் நடத்துங்க, இல்லைன்னா ஒரு புண்ணிய பூமியில ஒரு அஸ்வமேதம் யாகம் நடத்துங்க, அப்போ நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காரு விஷ்ணு. காஞ்சிபுரம் தான் அந்த புண்ணிய ஸ்தலம்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்க அஸ்வமேத யாகம் நடத்தலான்னு முடிவெடுக்கிறாரு. திருமணமான ஒருத்தர் தனியா யாகம் நடத்தக்கூடாது, இது நியதி. சரஸ்வதி வர கால தாமதமானதால பிரம்மா இரண்டாவதா காயத்ரியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இதனால கோபப்பட்ட சரஸ்வதி தேவி கணவனுக்கு பாடம் கத்து கொடுக்கணும்னு நதியா உருவம் எடுத்து அந்த யாகத்தை அழிச்சிட நினைக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரம்மா விஷ்ணு கிட்ட உதவி கேட்டதும் நாராயணர் சரஸ்வதி வர பாதையை தடுத்து நிறுத்துறாரு. சரஸ்வதி தேவியால நாராயணனை மீறி போகிற சக்தி இல்ல, அதனால பூமிக்குள்ள போய் மறைஞ்சு போறாங்க. பிரம்மா சரஸ்வதியை சமாதானம் செஞ்சு நல்லபடியா யாகத்தை நடத்தி முடிக்கிறாரு. யாக அக்னியில இருந்து விஷ்ணு பகவான் வரதராஜரா தன்னோட 2 மனைவிகளோட காட்சி கொடுத்து சரி செஞ்சாரு. பிரம்மா கேட்டுக்கிட்டதால காஞ்சிபுரத்துல வரதரும் 2 தேவிகளும் அங்கேயே வாசம் செஞ்சிருக்காங்க. காஞ்சிபுரத்துல போய் தரிசனம் செஞ்சு என்ன வரம் கேட்கிறோமோ அதை வரதராஜர் கொடுப்பார்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த தகவல் காஞ்சிபுரம் வரதராஜர் கோவில் வரலாறு படிச்சீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். கணவனுக்கு பாடம் கத்து கொடுக்க தான் சரஸ்வதி நதியா உருவம் எடுத்தாங்க. அந்த நதி இப்போ பாலாறுன்னு சொல்லி அழைக்கிறோம். பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய ரொம்ப பழமை வாய்ந்த நம்ம ஹிந்து மதம் நீர், நெருப்பு, காற்றுன்னு அனைத்து உயிரினங்கள் வரைக்கும் கடவுளா வழிபட்டு வந்திருக்கோம். நிறைய கடவுள் உள்ள ஒரே மதம் நம்ம ஹிந்து மதம். நம்ம தான் நம்ம எல்லா கடவுள்களையும் சரிசமமா வழிபடணும். ஒருவரை உயர்த்தி ஒருவரை தாழ்த்தி பேசக்கூடாது. ஒவ்வொரு புக்ல அவங்கவுங்க விருப்பப்படி ஒரு கடவுளை உயர்த்தியும் மத்தவங்கள கொஞ்சம் கம்மியாவும் சொல்றது வழக்கம்தான். உண்மை என்னன்னா எல்லா கடவுளும் சரிசமமானவங்க தான். பிரம்மனுக்கு ஒரு பிரச்சனைனா விஷ்ணு கிட்ட கேட்பாங்க, விஷ்ணுவுக்கு ஒரு பிரச்சனைனா சிவன் கிட்ட கேட்பாங்க. அதே மாதிரி சிவனுக்கு ஒரு பிரச்சனைனா விஷ்ணு கிட்ட உதவி கேட்பாரு. ராமாயணத்துல ராமருக்கு உதவியா சிவபெருமான் ஹனுமானா அவதாரம் எடுத்து ஒரு சேவகனா இருந்து நல்லது செஞ்சாரு. அதே மாதிரி ஒரு கடவுள் வரம் கொடுத்தா அவங்களால அழிக்க முடியாத அரக்கர்களை மத்தவங்க கிட்ட சொல்லி அழிக்க சொல்லியிருக்காங்க. சிவன் பிரம்மா கேட்கிற எல்லாருக்கும் வரங்களை அள்ளி கொடுத்துருவாரு. வரம் வாங்கினவங்க அவங்களுக்கே எதிராக செயல்படும் போது விஷ்ணு கிட்ட உதவி கேட்பாங்க. விஷ்ணு ஒவ்வொரு அவதாரம் எடுத்து அவங்கள அழிப்பாரு. இதுலயே தெரிஞ்சுக்கலாம் எல்லா கடவுளும் சமம்னு. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நீங்க வழிபடுங்க, ஆனா மத்த கடவுளை குறை சொல்லாதீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? பிரம்மா பத்தி நீங்க ஏதாச்சும் புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு, பிரம்மா கிட்ட உங்களுக்கு பிடிச்சது மற்றும் பிடிக்காத விஷயம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பற்றி உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இதே போன்று மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி இப்பவே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.